நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம்னு சொல்லுவாங்களா, அப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு. திடீர்னு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்ப சில நிகழ்வுகள் நடக்கும். அப்படிப்பட்ட சில நிகழ்வுகளை கேமராவில் பதிவு பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சில வீடியோக்களை தான் நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவில் பீச்சில் எடுக்கப்பட்ட 10 விதமான சில வீடியோக்களை உங்களுக்கு காமிக்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்குற காட்டன் கேமரா வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டு பீச்சில் ஒரு கப்பல் சொயின்னு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு நேரத்தில் சரி எல்லாரும் அங்கேயே இருக்குன்னு சொல்லி ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பீச்சில் இருக்கிறனால அரையும் குறையுமா தான் இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பீச்சில் உள்ள எல்லா மண்ணையும் புழுதியும் தண்ணியும் கலப்பி இந்த ஒரு பெரிய ஒரு கப்பல் கடற்கரை ஓரமாக தர இறங்கிடுச்சு. இது எதுக்காக இது மாதிரி ஆச்சுன்னு தெரியல. ஆனால் பார்க்குறப்ப இது ரொம்பவும் பயங்கரமாக இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் மாதிரி 2-3 பேர்லாம் வந்து பாதுகாப்புக்காக நின்றும் செஞ்சுருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது, நீங்கள் கடலில் உட்காந்துட்டு இருக்கீங்க. அந்த ஒரு நேரத்தில் அமைதியாக இருக்குது. ஆகாயத்தில் ஒரு பிளெயின் பறக்கிறத பார்க்குறீங்க. அது கிட்டக்க வந்தோடனே நம்ம கிட்டக்க வந்து அப்படியே தண்ணியில் விழுந்து எப்படி இருக்கும், பயங்கர ஷாக்காக தானே இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே நடந்திருக்கு. இதை பார்த்தோன்னே கடற்கரையில் ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கவங்கலாம் ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. பிளெயினில் ஏதோ ஃபால்ட் நடந்திருக்கு போல், அந்த ஏர்போர்ட்டில் நிறுத்த வேண்டியது கொஞ்சம் தூரம் தள்ளி பீச்சில் இறக்கியிருக்காங்க. ஆனால் சேஃபாக தான் லேண்ட் ஆச்சு. உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஒருவேளை ஏரோப்ளைன் எப்போ பார்த்தாலும் நம்ம மேலே பறக்கிறோமே, தண்ணியில் குளிச்சா எப்படி இருக்கும்னு நினச்சிருக்குமோ. இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது ஃப்ளோரிடா பீச்சில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் தான். வெளிநாட்டில் உள்ள ஃப்ளோரிடா பீச்சில் ஒரு அவேர்னஸுக்காக கிட்டத்தட்ட 450க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து எந்த ஒரு போட்டியில் கலந்துருக்காங்க. இது ஒரு போட்டி கிடையாது, அவேர்னஸ் வீடியோ மாதிரி. இதில் வந்து எல்லாருமே இந்த பீச் சைடில் ஏதோ நடந்து ஏதோ ஒரு அவேர்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. அது என்னன்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் பக்கத்தில் இருக்கிற இந்த ஆண்கள் வந்து கையை கொடுக்கறது, வீடியோ எடுக்கிறதுன்னு அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பீச்சில் பண்ணுறதுனால பீச் காஸ்டியூம்ஸ்லேயே தான் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு வெளிநாட்டு பீச்சுனால இவங்களுக்கு கொஞ்சம் கூட ஷைனஸ் கிடையாது. அதாவது வீடியோ எடுக்கிறப்ப கூட இவங்க தைரியமாக அதே காஸ்டியூமில் தான் இருக்காங்க. சரி ஓகேன்ற மாதிரி தான் அவங்களும் வந்து ஹாய் சொல்கிறாங்க, பாய் எல்லாம் சொல்கிறாங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது, இந்த ஒரு வீடியோ எடிட்டிங்ன்ட்டாங்க. எனக்கு பார்க்கவே மிரண்டு போயிட்டேன். ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு பேக் ஜம்ப் பண்ணி ஒரு கேமராவை தண்ணிக்குள்ளே எடுத்துகிட்டு போனால் பின்னாடி ஒரு பயங்கரமான ஷார்க்கை பார்த்து ஆச்சரியப்படுறான். ஆனால் ஷார்க் அவனை எதுவுமே பண்ணாமல் போயிடுச்சுன்றாங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ உருட்டா என்ன கரெக்டான்றதை நீங்களே சொல்லிடுங்க கமெண்ட்ஸில். இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது, சிட்னிலேருந்து வந்தவங்க நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்கிறப்ப சரி நல்ல சர்ஃபிங் மாதிரி பண்ணலான்ட்டு போகிறப்ப ஒரு பெரிய மின்னல் அந்த கடலில் தாக்குது. இதை பார்த்து அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஷாக் அடிச்சிருக்கு. சாரி, அவங்க உடம்புக்கு அடிக்கலை, அதை பார்த்து அவங்களுக்கு பயந்தான் வந்திருக்கு. அதனால் அவங்க சர்ஃபிங்லாம் பண்ணல, கடகடன்னு வெளியில் வந்துட்டாங்க. இந்த ஒரு காட்சியை பார்க்குறப்போ பயங்கரமாக இருக்குது.
இதை ஸ்லோ மோஷன் பண்ணி பார்க்குறப்ப கேமரா மேலே யாரோ ஃப்ளாஷ் லைட் அடிச்ச மாதிரி இருக்குது. அங்கே இருக்கிறவங்க ஓடி வராங்க, இங்கே இருக்கிறவங்க தர தர தரன்னு ஓடுறான்.
இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது, ஆர்மிக்காரன் எவனோ அப்படியே நீச்சல் அடிக்கணும்னு பார்த்துருக்கான். ஆனால் குதிக்கிறதுக்கு மேலே எதுவும் படிக்கட்டு மாதிரி இல்லாதனால ஒரு பெரிய ஹெலிகாப்டர் கொண்டு வந்து அதுலேருந்து ஒருத்தொருத்தனா குதிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆனால் அங்கே ஏற்கனவே தண்ணிக்குள்ளே நீந்திக்கிட்டு இருக்க மக்களுக்கு இது ஒரு பயங்கரமாக இருந்திருக்கு. ஏன்னா பயங்கரமான ஒரு சூறாவளி காற்று மாதிரி தானே அடிக்கும் ஹெலிகாப்டர் தண்ணிக்கிட்ட வந்தோடனே. இந்த தண்ணிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக இருந்திருக்கு. ஆனால் மறுபடியும் வானத்துலேருந்து குதிக்கிறவனுக்கு நல்லா குதூகலமாக இருந்திருக்கு. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது, மீனுங்களுக்கெல்லாம் கரண்ட்டு வச்சா எப்படி வெளில துள்ளி குதிச்சுட்டு வருமோ அதே மாதிரி இங்கே ஒரு விஷயம் நடக்குது. இதை பார்க்குறப்ப ஏதோ மின்னல் வந்து அந்த கடலில் மின்னுற மாதிரி தான் அழகாக இருக்குது. ஆனால் அது எல்லாமே மீன் வந்து வெளில குதிக்குது. இதை பார்த்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் மீனை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அடுத்த நாள் அவங்களுக்கு வீட்டில் மீன் குழம்போ இல்லை மீன் ஃப்ரையோ பண்ணுவாங்க, அது அவங்க இஷ்டம். ஆனால் இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவும் பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா பீச்சுன்றது கடலுக்கு நடுவில் தான் அந்த மீன்கள் வந்து இருக்கும். ஆனால் அப்படி கடற்கரை வெளியில் வருதுன்னா என்ன காரணமாக இருக்குன்றது யாருக்குமே தெரியல. அடுத்து நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதாவது ஒரு பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஜாலியாக வெக்கேஷன் மாதிரி சின்ன சின்ன கேம்ப்பு, கொடை, அம்பர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் காற்றடிச்சதில் இது எல்லாமே பறந்து ரொம்ப தூரமாக போயிடுச்சு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் இருக்குது. அதாவது இன்னொரு வெளிநாட்டு பீச் பக்கத்திலே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரே ஒரு ரோடு தாண்டி ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டில் அடிக்கிற காற்றுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கு சில்லு சில்லு பூங்காற்று அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே அப்படியே இவங்க உக்காந்துட்டு தலையை சாய்ச்சி பார்த்தா அந்த இடத்துல ஃப்ளைட் ஒன்று ஒன்று பறக்கிறதுல ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா அந்த மாதிரி சில பாட்டெல்லாம் போட்டு இவங்க கேட்கலாம். ஏன்னா எப்படி மண்ணெல்லாம் பறக்குது பாருங்கள் அங்கே ஃப்ளைட் ஆன் பண்ணோன்னே. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்பவும் ஆச்சரியப்படுற மாதிரி தானே இருக்குது. இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது, ஒரு பெரிய பீச்சில் எக்கச்சக்கமான மக்கள் அங்கே வந்து திரண்டு நிற்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பீச்சில் குளிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய கம்பெனி ராக்கெட்டை லான்ச் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட இது 11 சேட்டிலைட்ஸை கேரி பண்ணிட்டு வானத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இதை பார்க்கறதுக்காக மக்கள் அங்கே ஆரவாரத்தோட கரகோஷத்தோட ரொம்பவும் காத்துக்கிட்டு இதை பார்க்குறப்ப ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம இந்தியாவில் எடுக்கப்பட்டது. இது எங்கே எடுக்கப்பட்டதுன்னு சரியாக எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடற்கரை ஓரமும் ஒரு பெரிய ஷிப்பு கிட்டத்தட்ட 4 மில்லியன் ஆஃப் டீசல் ஃபியூலை வந்து கேரி பண்ணிட்டு வந்த இந்த ஒரு ஷிப்புக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு டிஃபால்ட்டான ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால இதுக்கு ஓரமாக கரை ஒதுங்கியிருக்கு. இதை சரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மாதம் ஆகுமா, அதனால இது ஓரமாக கரை ஒதுங்கியிருக்கு. ஆனால் இந்த ஷிப்புக்கு எந்த சேதாரமும் ஆகலை, மக்கள் மேலே எதுவும் மோதமும் இல்லை. ஆனால் இது பார்க்குறப்ப ஏதோ ஒரு மியூசியத்தில் ஏதோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி ரொம்பவும் பெருசாக பயங்கரமாக இருக்குது.
அடுத்து இந்த ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ஃப்ளோரிடா பீச்சில் எந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னடா சொல்கிற, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா ஒரு பெரிய இரும்பு குண்டு மாதிரி இருக்குது, இது எங்கடா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரும்பு குண்டு வேறு ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பெரிய வெடிக்க போகிற ஒரு பாம். இது வெடிச்சதுன்னா மொத்த மொத்த ஃப்ளோரிடாவும் காலி. என்னடா சொல்கிற அவ்வளோ பெருசா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அதே மாதிரி இருக்கிற ஒரு டம்மி மாடல் தான் இது. இதை ஏன்டா அவங்க கையில் வச்சுட்டு சுற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வச்சு அவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது வெளிநாட்டுக்காரங்க யாராவது அவங்களோட நாட்டில் குண்டு கிண்டு ஏதாவது போட்டு வெடிக்க வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால் இது எப்படி ஆஃப் பண்ணுறது, ரெஸ்கியூ பண்ணுறதுன்னு மூலமாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இயற்கையை நம்ம எப்பயுமே குறைச்சி எடை போடக்கூடாதுன்றதுக்கு இந்த ஒரு வீடியோ உதாரணமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு வீடியோ ஏதோ ஒரு தனியான ஒரு ஐலாண்டில் எடுத்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் தண்ணி இவ்வளோ தூரம் தான் வரும்னு எல்லாருமே கணக்கு போட்டுன்னு இருக்கப்ப, தண்ணி அதையும் தாண்டி வரப்ப இவங்க எல்லாருமே செதறி ஓடுறாங்க. இதே மாதிரி விஷயம் இன்னொரு பீச்லேயும் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அலைகள் கொதிச்சு வருது. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா முதல்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அது பறந்து இந்த அலை இந்தாண்ட சைடு ராக்கெல்லாம் தாண்டி வரப்ப இவங்க எல்லாரும் ஓட பார்க்குறாங்க. ஆனால் அந்த தண்ணி எல்லாருமே வந்து கவுத்து விட்டுருது. பீச்சில் எக்கச்சக்கமான பேர் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணுற நேரத்தில் இந்த ஒரு ஃப்ரெஞ்ச் ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு பாருங்க. வெறும் அவர்கிட்ட இருக்கிற ரொம்பவும் சிம்பிளான பொருளை வச்சு அவரோட க்ரியேட்டிவிட்டியை காமிக்கிறாரு. நம்மெல்லாம் பீச்சுக்கு வந்தோன்னா சுண்டலை சாப்பிட்டோமா, கடலை போட்டோமா, அதை தூக்கி குப்பையில் போட்டோமான்ற மாதிரி தான் அங்கே பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் எந்த ஒரு ஆள் அவர் மூளையை புழுங்கி வச்சு அந்த ஒரு இடத்தையே ரொம்பவும் சூப்பராக மாற்றுறாரு. இவர் ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு நிரூபிச்சிட்டாரு. நம்ம ஜிபி முத்தண்ணா சொல்கிற மாதிரி நீ ஒரு ஆர்டிஸ்ட்டில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த ஒரு வீடியோவை பார்க்குறப்ப. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட்டை பற்றி தான். இவங்க பண்ணுற ஒவ்வொரு கலையான ஒரு விஷயமும் ரொம்பவும் கலை நயத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இவங்க பண்ணுற அழகான ஒரு ஒரு ஸ்கல்ப்சருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை 2 நாள் மட்டும்தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா இவங்க பண்ணுற ஒரு ஒரு ஆர்ட் ஒர்க்குமே ரொம்பவும் பர்மனெண்ட்லாம் கிடையாது. கொஞ்ச நாள்லேயே வந்து அழிஞ்சிரும். இவங்க எல்லாமே எக்ஸிபிஷனுக்காக அவங்களுக்கு கொடுத்த ஒரு இடத்துல ரொம்பவும் சூப்பர்வாக பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுறங்க. இது வரைக்கும் நீங்கள் பீச்சுக்கு போயிருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.